Hi, welcome to Mirthika channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பியான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன், நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதை நான் எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். ஒரு ஒன் கேஜிக்கு மேலே இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை கிராம்பு லவங்கெலாம் போட்டுட்டு ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு, ஒரு மூணு தக்காளி. இது நல்லா வதங்குற வரைக்கும், கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுருக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு மேலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். ஸ்மெல்லு இருக்குன்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் தான் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு விசில் விட்டாலும் கொஞ்சம் அது கரைஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு விசில் வச்சு அது தனியாக எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இது கிரேவியாகவும் வேணும், அப்புறம் தொக்கு மாதிரியும் வேணும். கிரேவி வந்து டிஃபனுக்கு, தொக்கு மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்துகிட்டா வந்து ரசம் வச்சு வச்சுருவேன் மதியத்துக்கு. இது ரெண்டுத்துக்குமே வேணுன்றதுனால வந்து ஃபஸ்ட்டு தொக்குக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிளேட்டு போட்டு மூடியிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இது ஸ்மெல்லு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் அந்த மிளகாத்தூள்லாம் இருக்குது, அந்த ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு மசாலா தூளும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம ஏற்கனவே சிக்கன் வேக வச்சுருந்தேன். அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கரண்டி அளவுக்கு வந்து போட்டிருக்கேன். கொஞ்சம் திக்காக வேணுன்றதுனால கொஞ்சமாக போட்டிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. எனக்கு ரசத்துக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதுன்றதுனால அதை எடுத்து தனியாக வச்சுட்டேன். இதை வந்து நான் டிஃபனுக்கு வேணும், அதனால் இது மொத்தமாக வந்து தண்ணி வேக வச்ச தண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி குழம்பா இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் ஒரு பக்கம் வேகட்டுன்றதுனால வந்து இட்லி ஊற்றி ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி ஊற்றிட்டு பசங்க ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதை நான் செஞ்சும் போது சண்டே அன்றைக்கி செஞ்சேன்னு நினைக்கிறேன். அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி பொறுமையாக வந்து நாங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்சி ஊற்றினா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா இது நாட்டுக்கோழி, இது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். தேங்காய் வந்து கொஞ்சம் ரொம்ப கூலிங்காக இருக்குமா, அரைச்சி ஊற்றினாலும் வந்து மிக்ஸ் ஆகிடும், நல்லாயிருக்கும். இது இட்லி ஊற்றிட்டு நல்லா நிறைய குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட்டுட்டோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் இல்லை சாரி, இது வந்து கிருத்திகை தை கிருத்திகை வந்து பண்ணியிருக்கேன். பாயசம் தான் செஞ்சுருக்கேன். யோசிச்சிட்டே இருந்தேன், ஏதாச்சும் சாப்பாடு சாம்பார் அப்பளம், பொரியல். ஆனால் வடைக்கும் நான் ஊற வச்சுருந்தேன். எல்லாமே செஞ்சு படையல் மாதிரி தான் போடலான்னு நினச்சேன். ரொம்ப டைம் ஆகிடுச்சி காலைல எந்திரிக்கிறதுக்கு. நைட்டு வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன்னா எந்திரிக்க கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. அதனால் நார்மலாக வந்து பால் பாயாசம் தான் வச்சுருக்கேன். எல்லோரும் செய்கிற மாதிரி தான். நான் வந்து சேமியா தான் போட்டிருக்கேன். ஜவ்வரிசிலாம் எதுவுமே போடவே இல்லை. வெறுமனே சேமியா போட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டா நல்லாயிருக்கும். ரோஷனுக்கு இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் சிம்பிளாக வந்து பால் பாயாசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியும் கும்பிட்டுட்டோம். ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிடுச்சு என் வீட்டில் விளக்கேற்றி. அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டு முழுக்க வந்து பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணோம். சரி டைம் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு விடியற்காலைல எழுந்திரிச்சிட்டேன். மணி ஒரு நாலு நாலரை மணிக்கு எழுந்திரிச்சேன். நாலரை மணிக்கு எழுந்திரிச்சி பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலான்னு யோசிச்சிட்டே இருந்தோம். அதுக்கும் வந்து நைட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. போகலாமா வேணாம்னு யோசிச்சிட்டே இருந்தோம். பக்கத்தில் வந்து சாமியெல்லாம் கிளம்பிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரே பட்டாசு சவுண்டாக கேட்டுகிட்டே இருந்தது. போகவே முடியலையே. வருஷம் வருஷம் வந்து சிவன் கோவிலுக்கு போயிடுவோம். அங்கே ரொம்ப சூப்பராக செய்வாங்க. ஆனால் ஒரு டைம் கூட நாங்கள் காலையில் டைமில் பார்த்ததில்ல. ஒரு பத்து டு பதினோரு மணிக்கு என்னமோ செய்வாங்க தெரியல, டைமிங் சரியாக தெரியல. அந்த டைமில் வந் ஒரு வருஷம் கூட நாங்கள் போய் பார்த்ததில்ல. நைட்டில் தான் போவோம். நைட்டு போனால் நிறைய கடை தெரு போட்டிருக்கும். சாமி வந்து பார்த்துட்டு வருவோம். அம் அப்படி தான் போவோம். முடிஞ்சால் வந்து உள்ளே போவோம், இல்லை வெளியில் வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே நம்ம திருவிழாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதை வரைக்கும் தான் பார்த்துட்டு வருவோம். சரி இந்த வருஷமாச்சும் போகலான்னு யோசிச்சிட்டே இருந்தோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வருஷம் தவறாமல் ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். அது ஒரு வருஷம் நம்மளால் போக முடியல, அதை செய்ய முடியலைன்னா கூட நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்குமே அப்படி தான். வருஷம் வருஷம் படையல் மாதிரி போடுவேன். இந்த வருஷம் போட முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கோவிலுக்கு போக முடியலையா, ஐயோ அதனால தான் நம்மளால் போக முடியலையா அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டே இருந்தேன். சரி என்ன பண்ணலான்னு உட்காந்துட்டே இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வேலை இருக்குது வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பேக் பண்ணுறதுக்காக ஐஸ் வரேன்னு சொல்லியிருந்தா வீட்டுக்கு. சரி வந்ததுக்கப்புறமா தான் கோவிலுக்கு போக முடியலன்னு கொஞ்சம் கஷ்டமாகவே உட்காந்துருந்தேன். சரி கோவில் தானக்கா போகலாம், ஃபஸ்ட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னா. நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். ஒரே ஆளெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரெடி பண்ணுறது கூட பண்ணிடலாம். அது வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் பண்ணணும், கட் பண்ணிவிட்டு. அதுக்கெலாம் கொஞ்சம் இவங்களாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் பண்ணுவோம். யாரும் வந்து இது வரைக்கும் தனியாக பண்ணதே இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைமாக மேடம் பண்ணியிருக்காங்க. அதை நான் வந்து என்னன்னு சொல்லிகிட்டே வரேன். நாங்கள் போயிட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்காது, இருக்கும் ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும் நைட் டைமில். ஆனால் இந்த வருஷம் கால் வைக்கக்கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்தது. ஏன் இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு யோசிச்சிட்டே போனோம்.
எப்படி சொல்கிறது, காரு, ஆட்டோ, பைக்கு எல்லாமே ஒரே ரோட்லேயே இருக்குது. நம்மளும் நடந்து போகிறது கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் ஆளுங்க மட்டும் நடந்து போனால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக போயிட்டு வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப டிராஃபிக்காக இருந்ததா, அதெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடை தெருவெலாம் போயிட்டு வந்தோம். சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி தான், வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு வந்தோம். ரோஷன்கிட்டையும் மித்திக்கிட்டையும் சொல்லியே தான் கூட்டிகிட்டு போனேன். அவங்க தான் ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எப்போவுமே போகிறதுனால வந்து இந்த வருஷம் போக முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சும்மா போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து எதுவுமே அவங்களும் அந்த அளவுக்குலாம் வந்து கேட்டு அடம்லாம் பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் தோணும்ல, அதனால் வந்து அம்மா எனக்கு இதை வாங்கி கொடுக்குறீங்களா, அதை வாங்கி கொடுக்குறீங்களான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், சும்மா பார்த்துட்டு வரணும்னு மட்டும் தானே சொன்னேன். திடீர்னு வந்து இதெல்லாம் கேட்டால் நான் என்ன பண்ண முடியும், காசும் அந்தளவுக்கு எடுத்துகிட்டு வரல, சும்மா வேணால் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வெறுமனே போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒவ்வொரு பொருளாக தான் கேட்டாங்க. அவன் வந்து டாய்ஸ் மாதிரி இதை வச்சு விளையாடணுன்ற மாதிரி கேட்டான். ட்ரெயின் மாதிரி வாங்கினான். மித்தி வந்து ரோஷன் வாங்கிட்டான்றதுக்காகவே வந்து மித்தி வந்து ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அவள் தான் அடம் பிடிச்சா. அவன் வாங்கிட்டான்ல, எனக்கும் அதே மாதிரி வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்ட்டு சும்மா வேஸ்ட்டு அந்த பொருள், ஆனால் அவள் வாங்கினான். வீட்டில் வந்து எப்போவுமே ரெண்டு பேர் இருந்தால் அவங்களுக்குள்ள சண்டை மட்டும் தான் வரும். ரொம்ப அன்பெல்லாம் இருக்கவே மாட்டாங்க, மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. சரி அவன் வாங்கிட்டான்றதுனால இவளுக்கும் வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுக்கலனாலும் வந்து அழுதுகிட்டே வருவாள். அது வேறு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரோஷன் அழுதாலும் பரவாயில்ல, மித்தி வேறு ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பேக் பண்ணாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, எனக்காக வந்து ஐஸு தான் பண்ணியிருக்கா. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஒரு மாதிரி கண்ணே கலங்கிடுச்சு. இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது கூட நான் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். கஷ்டமாக இருந்தது. தனியாக உட்காந்து பண்ணியிருக்கா ஃபஸ்ட் டைமு. நாங்கள் மூணு பேரும் வந்து ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். மெஷர்மெண்ட் ஒருத்தவங்க எடுத்து தருவாங்க, ஒருத்தவங்க வந்து செய்வோம், இன்னொருத்தவங்க வந்து கட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்ந்து ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து யோசிச்சிட்டே இருந்தேன், நம்ம வந்து காம்போ செட் மாதிரி போடலாம், ஒரு ஒரு பாக்ஸுக்கும் சாரி ஒரு ஒரு பீஸ்க்கும் ஒவ்வொன்றா வந்து ஃப்ளேவரை வந்து நம்ம மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு முன்னாடி வந்து பிளான் பண்ணிட்டோம். பார்க்கும்போது நல்லாயிருக்கும். சப்போஸ் வந்து யாருக்காச்சும் ஒரு ஐடியா வரும் எதனா பார்க்கும்போது, அதனால் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசி தான் வச்சுட்டு இருந்தோம். கோவிலுக்கு போகும்போதும் நான் கேட்டுகிட்டே இருக்கேன், இது எல்லாமே ஆர்ட்ரு போடணும் ஐஸு, நான் இன்னும் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன். சரிக்கா போட்டுக்கலாம் போட்டுக்கலான்னா அங்கேயே நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நம்ம எப்போ போயிட்டு பேக்கிங் பண்ணிவிட்டு நம்ம எப்போ எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பொழுதே விடிஞ்சிரும், எப்போ தூங்க போகிறோமே தெரியலன்னு யோசிச்சிட்டே இருந்தேன் நான். கரெக்டாக மணி ஒரு பத்தரை மணி பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குறா. ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்ன ப்ரௌனி பாக்ஸு நம்மளோட பாக்ஸ் மாதிரியே இருக்குது, ஒன்றுமே புரியலையே. ஒரு நிமிஷம் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே புரியல, வார்த்தையே வரல, ஐஸு ஐஸுன்னு மட்டும் தான் வந்தது, வேறு எதுவுமே சொல்லவே வரல.
எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு பக்கம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்காக அவள் இவ்வளோ யோ இவ்வளோ நேரம் உட்காந்து எனக்காக செஞ்சது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் நான் சொல்லியிருந்தேன், எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து நம்ம மேலே ஒருத்தவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான விஷயம். அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். நான் பழகுறவங்க பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப உண்மையாக தான் பழகுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. யாராச்சும் ஒரு சில பேர் வேணால் கொஞ்சம் ஏதாச்சும் யோசிக்கலாம், மற்றபடி எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ஐஸ் அதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்ன ஐஸ் எனக்காகவா பண்ண அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான்க்கா பண்ணேன், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு யோசிச்சிட்டே இருந்தோம் அப்படின்ட்டு. சரி அதுக்கப்புறமா வீடியோ எடுத்தாலா என்னான்னு ஒரு பக்கம் தோணிகிட்டே இருந்தது. நாங்கள் வந்து சரி இதை காமிக்கணுன்ற ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஏன்னா காமிச்சா வந்து ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கும் பார்க்குறவங்களுக்கு. அதுக்காக யோசிச்சிருந்தோம். அக்கானா எடுக்கலக்கா அண்ணா. சரி எனக்காக செஞ்சதே பெரிய விஷயம், சரி எடுக்கலாம் என்ன பண்ணுறது, சரி பரவாயில்ல விடு, நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம எப்போ பண்ணுறது, சரி நெக்ஸ்ட் மந்த் ரோஷனோட பர்த்டே வருது, அப்போ வேணால் செஞ்சு போட்டு பார்த்துக்கலாம் அப்படி சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா சொன்னாக்கா நான் வீடியோ எடுத்திருக்கேன்க்கா, என் ஃபோனில் எடுத்திருக்கேன், அந்த அளவுக்கு கிளியராக இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னா. சரி நீ அமுச்சு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. பார்க்கும்போது தான் தெரியுது எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு அவ செய்கிறான்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இதுதான் என்னோடய பர்த்டே கிஃப்ட்டு. ரொம்ப ரொம்ப பெருசு எனக்கு. இது பார்க்குறதுக்கு சும்மா இது ப்ரௌனி ஒரு கிஃப்டாக நினைக்கலாம். வாங்குற பொருளை பொறுத்து நம்ம வந்து எப்போவுமே வந்து அதை எடை போடக்கூடாது, கொடுக்குறவங்கள பொறுத்து தான் இருக்குது. எனக்கு கொடுத்தவங்க ரொம்ப பெஸ்ட்டு, இதை கொடுத்தது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நான் யோசிக்கிறேன். கடையில் சும்மா வாங்கி கொடுக்கலாம் எதுவாக இருந்தாலும், ஆனால் அதை கஷ்டப்பட்டு வந்து எனக்காக வந்து செஞ்சுருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். என்னை பொறுத்தளவில் வந்து வளர்ந்துருந்தாலும் சரி வளரனாலும் சரி, பர்த்டேனா ஏதாச்சும் கிஃப்ட் இருந்தால் நான் நல்லாயிருக்குன்ற மாதிரி நான் ரொம்ப அதிகமாகவே யோசிப்பேன். அந்த அளவுக்குலாம் நம்ம எதிர்பார்க்குற அளவுலாம் எதுவுமே நடக்காது. ஆனால் இவ வந்து எனக்கு கிஃப்டாக வந்து இது பேக் பண்ணி கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மணி ஒரு பதினோரு மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு நைட் தான் கட் பண்ணிக்கிட்டோம். கேக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து கோவிலுக்குலாம் அந்த அளவுக்குலாம் எதுவுமே போகல. வீட்டில் மட்டும் சும்மா விளக்கேற்றி நார்மலாக எப்பவுமே சாமி கும்பிட்ற மாதிரி சாமி கும்பிட்டுட்டோம். ட்ரெஸ்ஸும் அந்த அளவுக்கு எடுக்கல. சரி நெக்ஸ்ட் மந்த் வெட்டிங் டே வருது, அப்போ வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ரோஷனோட பர்த்டே வருது, அப்போ வந்து சேர்ந்து கண்டிப்பாக எப்படியா இருந்தாலும் ட்ரெஸ் எடுப்போம். இப்போ நமக்காக எடுக்கணுன்னும் போது கொஞ்சம் யோசிப்போம், பசங்களுக்காகன்னும் போது எதையுமே வந்து சீக்கிரமாகவே செஞ்சுருவோம். சரி அப்போ வந்து எடுத்துக்கலாம், இப்போதைக்கு வந்து என்ன சிம்பிளாகவே முடிச்சுக்கிட்டோம். அந்த வருஷம் எப்போவுமே நார்மலாக இப்படி தான் இருக்கும். கடையிலேருந்து கேக் வாங்கிட்டு வந்து தான் கட் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து வந்து ஐஸ் எனக்காக செஞ்சது தான் ரொம்ப பெரிய விஷயம். அதுதான் இந்த வருஷத்தோட ஸ்பெஷல். வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.